பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தமிழ் தேசிய கூட்டமைப்பை உடைப்பதற்கு முயற்சிக்கின்றாரா என்ற சந்தேகம் எழுவதாக பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். வியாழேந்திரன் கூறுகின்றார். மட்டக்களப்பு ஏறாவூர் சவுக்கடி ஜோசப் வாஸ் பாடசாலையின் பரிசளிப்பு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
பிரதமர் கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த மாவட்டத்துக்கு சில தினங்களுக்கு முன்பு வந்தபோது இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்கள் பிரதிநிதிகளை, பாராளுமன்ற உறுப்பினர்களை அழைத்து எந்த விதமான அபிவிருத்தி சம்பந்தமான விடயங்களையும் பேசவில்லை. அபிவிருத்தி சம்பந்தமாக அவர் மாவட்ட அரச உயர் அதிகாரிகளுடனும் மாகாண முதலமைச்சர் அவர்களுடனும் கவர்னர் அவர்களையும் அழைத்து வந்து இங்கே பேசியிருக்கிறார். ஆனால் இந்த மாவட்டத்தினுடைய மக்கள் பிரதிநிதிகளை, குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மக்கள் பிரதிநிதிகளை அவர் அழைக்கவில்லை. அதுக்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளப்படவில்லை. இவ்வாறான ஒரு செயற்பாட்டை நாங்கள் மிகவும் வேதனையோடு எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பை இந்த அரசாங்கம் ஒருவேளை உடைப்பதற்கான முயற்சிகளை இவர்கள் மேற்கொள்கின்றார்களோ என்ற சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. இந்த மாகாணத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று அவர் முதலமைச்சராக இருப்பதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு தான் 100% காரணம். 11 ஆசனங்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வழங்கி 7 ஆசனங்கள் உள்ள முஸ்லிம் காங்கிரஸில் இருந்து அவரை முதலமைச்சராக்கி இருக்கின்றார்கள். ஆனால் அந்த முதலமைச்சர் கூட பிரதமர் அவர்கள் இங்கே வந்தபோது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு, தமிழ் தேசிய கூட்டமைப்பு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு எந்த அழைப்பையும் அவர் விடுக்கவில்லை.
மத்திய அரசாங்கத்திலே இணக்க அரசியலுக்காக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பல துணையுடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிற நேரத்திலே இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் மட்டக்களப்புக்கு வந்து அபிவிருத்தி விடயமாக கலை ஆலோசித்த நேரத்திலே இந்த எங்களையும் அழைக்காமலும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அழைக்காமலும் நடந்த கூட்டத்தை மக்கள் மிகவும் விமர்சனம் செய்து கொண்டு வருகிறார்கள்.